ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இந்திய ரயில்வே மண்டலங்கள் அதனோட ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 17 ரயில்வே மண்டலங்கள் நமக்கு இருக்குது. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா விசாகப்பட்டினம். ஆக்சுவலாக இப்போ 18th வந்து இன்னொன்று 18th இருக்குது. பட் ஆனால் இன்னும் வந்து அப்டேட் பண்ணல நமக்கு. பட் ஆனால் புக்கில் வந்து நமக்கு 16 தான் இருக்கும். சரிங்களா? இதுக்கு எப்படி வந்து ஷார்ட்கட் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து மேப்பை பார்த்து இது பண்ணுறதை விட ஈஸியாக இந்த என்னது டயக்ராம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இந்த டயக்ராம் வச்சா எப்படி ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, இதுதான் வந்து இதனோட எல்லைகள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேற்குலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேற்கில் பார்த்திங்கன்னா மும்பை சர்ச் கேட். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னது சர்ச் கேட், மும்பை மேற்கு. ஓகேங்களா? மாவரிசை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மும்பை சர்ச் கேட். அதாவது ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க. ஓகேங்களா? சர்ச்சுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஜபம் பண்ணுறாங்க. ஜபம் பண்ணிவிட்டு சிவாஜியை பார்த்துட்டு என்னது ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஓகேங்களா? மும்பைக்கு என்னது சர்ச் கேட். ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க சர்ச்சுக்கு போகிறாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு ஜபம் பண்ணுறாங்க. ஜபம் பண்ணிவிட்டு என்னது சிவாஜி கிட்ட ஆசீர்வாதம். ஓகேங்களா? ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த ஃபஸ்ட்டு ஷார்ட்கட். கிழக்கு கடற்கரைக்கு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, இந்த காவரிசையில் வர்றதுனால கொல்கத்தா, அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். ஏதாவது மேற்கு ரயில்வே மண்டலம், இது வந்து பார்த்திங்கன்னா மும்பை சர்ச் கேட். இது வந்து மத்திய. ஓகேங்களா? நடுவில் சென்ட்ரலில் கோடு போட்டுக்கலாம். அதனால் மேற்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஜபல்பூர். அதாவது மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கிழக்குக்கு நடுவில் இருக்குது. அதாவது கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஹாசிப்பூர். ஓகேங்களா? அதாவது சர்ச்சுக்கு போயிட்டு ஜபம் பண்ணிவிட்டு சிவாஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதுதான். அதே போல் கிழக்குக்கு பார்த்திங்கன்னா கொல்கத்தா காவரிசையில் வருது. ஓகேங்களா? அடுத்தது ஓகேங்களா, இது வரைக்கும் 5 பார்த்துருக்கு. பட் ஆனால் 6ன்னு நம்பர் மாற்றி போட்டிருப்பேன். பட் ஆனால் வந்து 6 வந்து நான் எங்கே இருக்குன்னு அப்புறம் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகேங்களா? 5 தான் ஆக்சுவலாக. ஃபஸ்ட்டு இது வரைக்கும் 5 பார்த்துருக்கோம். என்னென்னா மேற்கில் என்னது சர்ச்சு, என்னது சர்ச்சுக்கு போயிட்டு ஜபம் பண்ணிவிட்டு சிவாஜியை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கிழக்கு வந்து கொல்கத்தா. ஓகேங்களா? மொத்தம் 5 பார்த்தாச்சு. அடுத்தது ஏழாவது, ஆறாவது வந்து மிஸ் ஆகிருக்கு. நான் 6 வந்து நான் அப்புறம் லாஸ்ட்டில் ஃபைனலாக சொல்கிறேன். ஏழாவது பார்த்தீங்கன்னா வடக்கு. நமக்கு என்னது, நமக்கு நார்மலாக என்னது டெல்லி தான் வந்து எல்லாமே. ஓகேங்களா? சென்ட்ரல் வந்து எங்கே நமக்கு வடக்கு என்னது புது டெல்லி தான். அதே போல் நம்ம தெற்குக்கு பார்த்தீங்கன்னா எதுனா சென்னை வந்துடும். அதுக்கப்புறம் இது ரெண்டும் முடிஞ்சதுக்கப்புறம் என்னது? 7 முடிஞ்சிருச்சு, 8 முடிஞ்சிருச்சு. அடுத்தது 9 வந்து வடக்கு மத்திய ரயில்வே மண்டலம் அலகாபாத். ஓகேங்களா? அலகாபாத். அதாவது நம்ம இங்கேருந்து என்னது வடக்கு நோக்கி என்ன புண்ணிய ஸ்தலம் இருக்குன்னா காசி இருக்குது. ஓகேங்களா? அது என்னது? காசி, கங்கை ஆறு. ஓகேங்களா? கங்கையில் போய்ட்டு என்ன பண்ணுவோம்? புனித நீராடுவோம். என்னது? அலகாபாத். பாத் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? பாத்னா குளிக்கிறது. அங்கே காசிக்கு போகும்போது யார் இருப்பா? அங்கே வந்து அகோரிகள் கோரமாக இருப்பாங்க, கோரக்பூர். இது என்னென்னா வடகிழக்கு ரயில்வே மண்டலம் கோரக்பூர். ஓகேங்களா? யார் இருப்பாங்க? அதாவது காசிக்கு போகிறோம், அங்கே என்னது? வடக்கு மத்திய ரயில்வே மண்டலம் அலகாபாத். அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாத் பண்ணுறோம், அலகாபாத். ஓகேங்களா? அலகாபாத். அங்கே யார் இருப்பாங்கன்னா கோரமாக அகோரிகள் இருப்பாங்க. ஓகேங்களா? அங்கே போனால் என்னாகும்? அந்த காவிரியில் குளித்ததுக்கப்புறம், சாரி கங்கையில் குளித்ததுக்கப்புறம் என்னாகும்? நம்ம நினைத்த காரியமெல்லாம் என்னது? ஜெயம் உண்டாகும், ஜெயப்பூர். ஓகேங்களா? ஜெய்ப்பூர். ஓகேங்களா? அடுத்தது தெற்கு மத்திய ரயில்வே மண்டலம் செகந்திராபாத். ஃபஸ்ட்டு என்னது? அகலமான இடத்துக்கு போயிட்டு ஒரு பாத், ஃபஸ்ட்டு பாத் பண்ணி வச்சா அலகாபாத்து. செகண்டு இன்னொரு புண்ணியஸ்தலம் என்னது? தெற்கு சைடு வந்தால் என்னது? ராமேஸ்வரம் இருக்குது. அதனால் இது வந்து செகந்திராபாத், தெற்கு மத்திய ரயில்வே மண்டலம் செகந்திராபாத். ஓகே, அடுத்தது ஓகேங்களா? அதாவது வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலம் என்னென்னா வடகிழக்கு எல்லை ரயில்வே மண்டலம் கவுஹாத்தி. ஓகேங்களா? கிழக்கு, இந்த கிழக்கு வந்தாலே எல்லாமே பார்த்தீங்கன்னா காவரிசையில் தான் வரும். ஓகேங்களா? இங்கே வந்து என்னது? கொல்கத்தா வரும். கிழக்கில் வந்து கொல்கத்தா, வடகிழக்கில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு எல்லை கவுஹாத்தி. அதே போல் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ரயில்வே மண்டலம் வந்து இதுவும் வந்து கொல்கத்தா தான் வரும். ஓகேங்களா? இதுவும் கொல்கத்தா. அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, இதை மட்டும் நீங்கள் மெமரி வச்சுக்கிற மாதிரி இருக்கும் இந்த மூணு மட்டும். அதாவது ஹூப்ளி, தென்மேற்கு பார்த்தீங்கன்னா ஹூப்ளி. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரை, கடற்கரைனாலே என்னது? புவனேஸ்வர். ஓகேங்களா? கிழக்கு கடற்கரை புவனேஸ்வர். அதே போல் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் பார்த்தீங்கன்னா பிலாஸ்பூர். ஓகேங்களா? இதுதான் மொத்தம் இந்த 16 ரயில்வே மண்டலங்கள். 17வது பார்த்தீங்கன்னா வைசாக், விசாகப்பட்டினம் வந்து வரும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ திரும்ப எல்லாத்தையும் ஒன்ஸ் வந்து என்னது ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகேங்களா? இதுதான் ஃபுல். இது மொத்தம் வந்து 16 ரயில்வே மண்டலங்கள். 17வது பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது? விசாகப்பட்டினம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்துடலாம் என்னது? மும்பை. அதாவது மேற்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னது? மும்பையில் மும்பை சர்ச் கேட், சர்ச்சுக்கு போகிறோம், ஜபம் பண்ணுறோம். ஜபம் பண்ணிவிட்டு என்னது? சிவாஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம். ஓகேங்களா? அடுத்தது கிழக்கில் வந்து கொல்கத்தா. கிழக்குனால என்னது? காவரிசை கொல்கத்தா. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மேற்கு மும்பை சர்ச் கேட் எங்கே இருக்குன்னா மேற்கு ரயில்வே மண்டலம். மேற்கு மத்திய வந்து ஜபல்பூர், மத்திய ரயில்வே மண்டலம் மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். அடுத்தது கிழக்கு மத்திய ரயில்வே மண்டலம் ஹாசிப்பூர். ஓகேங்களா? இது வரைக்கும் 5 முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வடக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்லி. ஏன்னா நமக்கு சென்ட்ரல் எல்லாமே எங்கே? டெல்லியில் தான் இருக்குது. சென்ட்ரல்னால் சென்னைன்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு வந்து எல்லாமே வந்து என்னது? சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கே இருக்குது? டெல்லி. அதனால் வந்து வடக்கு சைடு என்னது? டெல்லி. தெற்கு வந்து நமக்கு என்னது? சென்னை தான் நமக்கு ஹெட்டு. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, எங்கே வடக்கு நோக்கி போகும்போது என்னது? கங்கை நதிக்கு போகிறோம். அங்கே என்னது? அலகாபாத். அகலமாக இருக்க இடத்துல என்னது? பாத், குளிக்கிறோம். அங்கே குளிக்கும்போது என்ன ஆகுது? அங்கே அகோரிகள் கோரமாக இருக்காங்க, கோரக்பூர். ஓகேங்களா? இந்த பக்கம் வந்தால் இது என்னது? வட கிழக்கு ரயில்வே மண்டலம் கோரக்பூர், வட மேற்கு ரயில்வே மண்டலம் ஜெய்ப்பூர். இது என்னது? ஜெய்ப்பூர். இங்கே குளித்ததுனால என்ன ஆகும்? கங்கையில் குளித்ததுனால ஜெயம் உண்டாகும். நம்ம எடுக்கிற காரியம் எல்லாம் என்னது? ஜெயம் உண்டாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா என்னது? இந்த சைடு எல்லாமே பார்த்துங்க. அதாவது என்னென்னா வடகிழக்கு கவுஹாத்தி காவரிசை வந்துருச்சுங்களா? அடுத்தது கிழக்கு காவரிசை கொல்கத்தா. அதே போல் பார்த்திங்கன்னா தென்கிழக்கு ரயில்வே மண்டலம் கொல்கத்தா காவரிசை. இது மூணும் பார்த்திங்கன்னா என்னது? சேம் காவரிசையில் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு மத்திய பிலாஸ்பூர். இந்த தென்கிழக்கு பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து அதிகமாக வரும். ஓகேங்களா? அது வந்து என்னது? நம்ம பஸ்ஸில் போகும்போது பிலாப்பழம் பிலாப்பழம்னு விற்பாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, பிலாஸ்பூர். அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை ரயில்வே வந்து புவனேஸ்வர். அடுத்து என்னது? தென்மேற்கு ஹூப்ளி. இது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? Thank you.